بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது ஏவல்களை எடுத்து விலக்கல்களை தவிர்த்து நடந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அஜ்னபி மஹ்ரமி உறவு பற்றி கூறியிருக்கின்றார். அதனை நாங்கள் இந்த இடத்திலே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நாங்கள் சிந்திக்கலாம், ஏன் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா, இதனை பற்றி நாங்கள் ஏன் இந்த இடத்திலே பார்க்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்கலாம். ஆனால் இன்றைய சமூக கொடுமைகளில் படு பாதகமான கொடுமையாக இருக்குது என்னென்று பார்த்தா இந்த விபச்சாரம். இந்த விபச்சாரத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் இஸ்ராவுல 32வது வசனத்துல கூறி காட்டுறான். வலா தக்ரபு ஸினா இன்னஹு ஃபாஹிஷா வஸாஅ சபீலா. என்னன்னு சொல்றான் அல்லாஹ், நீங்க இந்த விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம், இது உங்களோட ஒரு மானக்கேடான செயலாகவும் ஒரு மோசமான வழியாகவும் இது இருக்குது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இது இருப்பதற்கு மிகவும் முக்கியமான 99% என்னன்னு பார்த்தா இந்த அஜ்னபியான ஆணும் பெண்ணும் தனிமையில் இருப்பதுதான் காரணம். இந்த அஜ்னபி மஹ்ரமி பேணப்படாததுதான் இன்றைய சமூகத்தில் நிகழ்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த இடத்திலே நமக்கு இந்த அஜ்னபி மஹ்ரமியை பற்றி கொஞ்சம் சிறு குழப்பம் இருக்கலாம், இந்த அரபு மொழி புரியாமல் இருக்கலாம். மஹ்ரம் என்றால் என்ன என்று பார்த்தால் ஒருவர் திருமணம் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்ட உறவு. இதனை அல்லாஹு தஆலா யார் நமக்கு திருமணம் செய்ய ஹராமாக்கப்பட்ட உறவு என்று கூறான் என்றால் சூரத்து நிசாவுல 23வது வசனத்துல யார் யார் நமக்கு திருமணம் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்ட உறவு என்று கூறியிருக்கிறான். ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், உங்களுக்கு உங்களுடைய தாய் திருமணம் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்ட உறவு. வபனாத்துக்கும் வஹவாத்துக்கும், உங்களோட பிள்ளைகள் உங்களுடைய சகோதரிகள் உங்களுக்கு திருமணம் செய்வதற்கு ஹராமான உறவு. வ அம்மாத்துக்கும் வஹாலாத்துக்கும், உங்களோட தாயினுடைய சகோதரிகள் உங்கள் தந்தையினுடைய சகோதரிகள். நம்மட பாஷையில சொல்ல போனா நம்மட சகோதரிகள் யார்? சாட்சி, பெரியம்மா, மாமி, இவர்கள் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். வபனாத்துல் அஹி வபனாத்துல் உக்தி, சகோதரிகளோட மகள் யார்? நமக்கு மகள், சகோதரன மகள், மருமகள். யாரு முடிக்காம மாமா மருமான திருமணம் செய்யறேன். இந்த வழக்கம் எங்க காணப்படுதுன்னா இந்துக்கள் மத்தியில காணப்படுது. இது நம்மள மார்க்கத்தை பொறுத்தவரை ஹராமாக்கப்பட்ட விஷயம். தனக்கிட்ட இருக்கிற சொத்து வேற எங்கேயும் போக கூடாது என்பதற்காக இந்துக்கள் என்ன செய்யறாங்க, தன்னை தம்பிக்கு தன்னை புள்ளைய திருமணம் செய்து வைக்காங்க. இந்த இடத்துலதான் சீதனம் என்பது உருவாகுது. அதனை தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தாய்ப்பால் ஊட்டிய சகோதரிகள், தாய்ப்பால் ஊட்டிய தாய்மார்கள். அப்படி என்ன யார் தெரியுமா? செவிலி தாய்மார்கள். இவர்கள் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். தாய்ப்பால் குடிச்ச வகையில் உள்ள சகோதரர்கள். ஒரே தாயிடம் ஒரு பெண்ணும் ஆணும் தாய்ப்பால் குடித்திருந்தால் அவர்கள் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். அவர்கள் சகோதர சகோதரிகள் தான். அதே போல சொந்த மகண்ட மனைவி, இவர்கள் எப்போதுமே மகன் மௌத்தானாலும் தான் தலாக் இருந்தாலும் தான் அவர்கள் எப்போதுமே நமக்கு மஹ்ரமானவர்கள் தான். அவர்கள் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள் தான். ஆனா நாம் ஒரு புள்ளையை எடுத்து வளர்க்கோம், அந்த புள்ளோட மனைவி நமக்கு அந்த புள்ளைக்கு மனைவி இருக்கும் வரைக்கும் தான் மஹ்ரம். அந்த புள்ள தலாக் சென்றாலோ அல்லது அவர் மௌத்தானாலோ அவருக்கு அது திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட உறவு. அதே போல ஒரு கணவன் ஒரே நேரத்தில், ஒரு ஆண் ஒரே நேரத்தில் இரண்டு சகோதரர்களை திருமணம் செய்ய முடியாது. இப்படியான உறவுகள் தான் மஹ்ரமான உறவுகள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, பெண்களுக்கு என்று நாங்கள் பார்த்தோம் என்றால் ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அந்த பெண்ணுக்கு அவளுடைய தந்தை, அவளுடைய மகன், அவளுடைய சகோதரன், அவர்களுடைய தந்தையினுடைய சகோதரர்கள், தாயினுடைய சகோதரிகள் மஹ்ரமாக்கப்பட்டவர்கள், பால்குடி சகோதரர்கள். தாயினுடைய கணவன், தாயினுடைய கணவன் என்றால் யார் தெரியுமா? தாயினுடைய முதலாவது கணவனின் பிள்ளைக்கு தாயின் இரண்டாவது கணவன் திருமணத்துக்கு தடை செய்யப்பட்டவர். இவர் தகப்பன் அந்தஸ்தில் தான் வருவார். இப்படியான உறவுகள் தான் திருமணம் நமக்கு மஹ்ரமான உறவுகள், திருமணத்திற்கு ஹராமாக்கப்பட்ட உறவுகள். அன்புக்குரியவர்களே, இப்படியான உறவுகளோடு நாங்க தனிமையில பயணம் செய்ய முடியாது. பயணம் செய்யலாம், தனித்து இருக்கலாம், இவர்களோட நாங்க பேசலாம். அப்படி என்றால் நாங்க மாமனாரோட பயணம் செய்வது ஹராமான விஷயம் அல்ல. நாங்க மாமனாரோட பயணம் செய்ய முடியும். ஆனால் மேலே சொல்லப்பட்ட தன் சகோதர கணவனும் கூட பயணம் செய்ய முடியாது. சகோதரியை முடிக்கும் வரைக்கும் தான் அவருக்கு ஹராமாக்கப்பட்ட உறவு. ஒரு இடத்துல தடை இருக்கி அந்த தடையை நீக்கினா நாங்க திருமணம் செய்ய முடியும் என்றா அந்த இடத்துல நாங்க அஜ்னபியான ஆட்களோட பழகுறவங்க தான் பழகணும். தன் சகோதரி மௌத்தாயிட்டாண்டா தன் சகோதர கணவனை நாங்க திருமணம் செய்து கொள்ள முடியும். அது தற்காலிக மஹ்ரமாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, இதனை நாங்க அனைவருமே புரிந்து நடக்க வேண்டும். இது போலதான் மச்சான் மைனியா உறவு. இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறார்கள் என்ன செய்யறாங்க, யூனிவர்சிட்டி ரேக்கிங் மாதிரி புது மாப்பிள்ளை வருவாரு, வளர்ச்சி எல்லாரும் இருந்துருவாங்க. வளர்ச்சி எல்லாரும் வந்து மாமியா முக்காடு போட்டு ஒளிந்து கொள்பவராயிருப்பார். மைனிமாரு தலையில முக்காடு இருக்க மாட்டா. அவர்களோட குலைந்து பேசக்கூடியவர்களாகவும் அவர்களோடு நெருங்கி பழகுபவர்களாகவும் இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இய்யாக்கும் வதுஹூல அலன் நிசா, பெண்களிடத்தில தனித்திருக்கிறதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்றேன். ஃபகால ரஜுலுன் மினல் அன்சாரி, ஒரு அன்சார் நபி தோழர் கேக்குறாரு. யாரு? நபியை பார்த்த ஒரு அன்சார் நபி தோழர் கேக்குறாரு, யா ரசூலல்லாஹ் அஃபரைத அல்ஹம்மு, அப்படின்னா என்ன?
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மச்சினன்ற விஷயம் என்ன என்று கேட்கிறாங்க. அன்னரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, அல் ஹமு அல் மவுத், மச்சினா மையத்து தான், அது ஒரு ஆபத்தான விஷயம். மருமகன் மையத்தன்னு சொல்றாங்க அந்த இடத்துல இல்ல, மச்சினத்தான் மையத்தங்காங்க. இன்றைய நடக்கிற சூழ்நிலை என்ன நடக்குது? மச்சினோட பேசிக் கொண்டு இருக்கிறாங்க. மருமகன்ங்கிறது நம்மளோட மத்த மகன், அவரோட நாங்க பேசல, அவரை கண்ட ஒளிர மாமியாக்களா இருக்கும். ஆனா மச்சினோட பேசக்கூடியவர்களாக இருக்கும். இந்த ஹதீஸ் சொல்றான், யார் யார் நமக்கு அஜ்னபி என்று அல்லாஹ் குறிக்காட்டுகின்றான். பொதுவாகவே நமக்கு அஜ்னபி யார் என்று தெரியும். ஆனால் இதில் நாங்கள் மிகவும் முக்கியமா பார்க்க வேண்டியது சாட்சி பிரியமான மக்கள். இவர்களை நாங்க என்னன்னு சொல்றோம்? சகோதரர்கள் என்று சொல்றோம். நம்மளோட பிள்ளைகளை இவர்களோட நாங்க நம்பி அனுப்புறோம். இது நாமளாகவே உருவாக்கப்பட்ட உறவுதான் இந்த சகோதரர்கள்ங்கிறது. ஆனா குர்ஆன்ல அப்படி சொல்லல. நீங்க எப்படி மாமிட மகனை மச்சானுங்களோ அது மாதிரி தான் நம்மளோட சாட்சி பிரியமான மகனும் நமக்கு மச்சான் என்றுதான் வருவாங்க. இது நாம தான் உருவாக்கின இவங்களை சகோதர சகோதரிகள் என்று. சூரத்துல் அஹ்ஸாப்ல 50வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வபனாத்தி அம்மிக வபனாத்தி அம்மாத்திக வபனாத்தி ஹாலிக வபனாத்தி ஹாலாத்திக. உங்களோட தந்தர சகோதரன் சகோதர உதவிகள், உங்களோட தாயிட சகோதரன சகோதரிட உதவிகள். இவர்கள் யாரு? திருமணத்துக்கு ஆகமாக்கப்பட்டவர்கள், திருமணத்திற்கு ஹலால் ஆக்கப்பட்டவர்கள். இவர்களை நாங்க திருமணம் செய்து கொள்ள முடியும். எமது சமுதாயத்தில் உள்ளவர்கள் என்ன செய்யறாங்க? தன் சாட்சி பிரிவின மக்களை திருமணம் செஞ்சிட்டாங்கன்னா அவ கொலை செஞ்சிட்ட மாதிரி அவைய பாக்குறாங்க. அது அல் குர்ஆனிலே சொல்றான் அல்லாஹ் என்ன, அது ஆகமாக்கப்பட்ட விஷயம், அதனை பத்தி நாம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அரபியர்கள் மத்தியில சின்னப்பட பிள்ளைகளை தான் திருமணம் செய்வதற்கு விரும்புவாங்க. அது சின்னப்பட பிள்ளை இல்லாண்டா தான் மாமல பிள்ளை கிட்ட போவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்க இருந்து இந்த அஜ்னபி மஹ்ரமி உறவு பேணப்படுது என்பதை பாருங்க. லா யஹ்லூன அஹதுக்கும் பி இம்ராஅதி இல்லா மஅதி மஹ்ரமி. உங்கள ஒருவர் ஒரு அந்நிய பெண்ணோட இருக்கணும்டா அவட தந்தை, அவட சகோதரன், அவட மகன் ஆகிய உறவுகள் இல்லாம தனித்து இருக்க வேண்டாம். அது மட்டுமல்ல, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றது என்ன அந்த இடத்துல, ஒரு அந்நிய ஆண் ஒரு பெண்ணோட சேர்றது அந்த இடத்துல மூணாவது ஷைத்தான் வாரான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இது என்ன நடக்குது? இந்த அஜ்னபி மஹ்ரமி பேணாதால இந்த பிரச்சனை வாரத்துக்கு காரணம் என்ன? ஒரு குடும்ப அமைப்பு சிதைத்து நாசமாவதற்கும் ஒழுக்கம் கட்டி இந்த சமுதாயம் மாறுவதற்கும் காரணமே இந்த அஜ்னபியான ஆணும் பெண்ணும் ஒன்று கூடல் தான்.
அன்புக்குரிய சகோதரிகளே, உங்களோட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைகளும் மாணிக்கம் போன்று நாம பார்க்க வேண்டும். உங்கள்ட்ட ஒரு மாணிக்கம் இருக்கேன்னா அந்த மாணிக்கத்தை நீங்க என்ன செய்வீங்க? உங்களோட கபட்ல வச்சு பாதுகாக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. அதை எங்கேயும் போறண்டா கூட கூடியவங்க மத்தவங்க களவெடுத்துருவானா என்று பார்க்கக்கூடியவர்களா இருப்போம். ஆனா இப்ப நாம என்ன செய்யறோம்? நம்ம பொம்பளை பிள்ளைகளை ஆட்டோ டிரைவரை கூட தனியா அனுப்புறோம், யூனிவர்சிட்டியில தனியா தங்க விடுறோம், காலேஜ்ல தனியா தங்க விடுறோம். இது லாபமாக்கப்பட்ட விஷயம் அன்புக்குரிய சகோதரிகளே. தந்த புள்ள தனக்கு மாணிக்கம் பொருள் இருக்கணும் அன்புக்குரியவர்களே. சூரத்துல் அஹ்ஸாப்ல 32வது வசனம் எப்படி ஒரு அந்நிய ஆணோட பேசணும் என்று கூறுது. யா நிசா நபி, நபியுடைய மனைவியரை பார்த்து கூறுது, லஸ்துன்ன கஅஹதி மினன் நிசா, நீங்க நபியுடைய மனைவியரே நீங்க வேற எந்த பொம்பளையிலும் மாதிரி இல்ல. இனி தகைத்துன்ன ஃபலா தஹ்லான பில் கவுல், நீங்க அல்லாஹ்விடத்துல பயந்தவங்களா இருந்தா நீங்க என்ன செய்யுங்க? ஒரு அந்நிய ஆணோட பேச போல குலைந்து பேசாதீங்க, நலிந்து பேசாதீங்க. ஃபயத்மஅல்லதி ஃபி கல்பிஹி மரல், எவன்ட உள்ளத்தில ஏன்னு தெரியுமா சொல்றான் அல்லாஹ், எவன்ட உள்ளத்தில உங்களோட குரலை கேட்டு அவனோட உள்ளத்துல ஒரு நோய் இருக்கும், அவன் என்ன செய்வான்? உங்களோட குரலை கேட்டு ருசிக்க கூடியவனாயிருவான், உங்கள் மீது ஆசை கொள்வான். குலைந்து பேசாதீங்க என்று அல்லாஹ் சொல்றான். வகுல்னா கவுலம் மஅரூஃபா, நீங்க பேசினா தெளிவான பேசியே பேசுங்க, ஒரு அந்நிய ஆண்ட பேசாதங்கன்னு சொல்லல, உங்களோட தேவைக்காக பேசுங்க, ஆனா குலைந்து பேசாதீங்க. நீங்க எப்படி சுகமா இருக்கீங்களா என்று கேட்கறது கூட அவன்கிட்ட நம்ம ஏன் கேட்கணும்? அவன்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவும் குலைந்து பேசுறதுக்கு தான் வருது அன்புக்குரியவர்களே. இது இன்றைக்குள்ள போன் விஷயத்துக்கு சரியாக இருக்கு. இந்த அஜ்னபி மஹ்ரமிங்கிறது நேர்ல மட்டும் இல்லை, இந்த போன்லயும் தான் பேணப்பட வேண்டும். போன்லயும் நம்ம அந்நிய ஆணோட பேச போல அவன் நமக்கு அஜ்னபி தான் என்று நாங்க பேணி பேச வேண்டும். நாம என்ன செய்யறோம்? நான் வீட்டுக்குள்ள இருக்கேன், நான் ஒருத்தருடைய பேசுறதுல நான் இந்த வீட்டை மூடித்தான் வச்சுக்கிறேங்க. போன கதவேஞ்சு முடியலுமா? ஒத்தராலையும் முடியல. என்ன செய்யறோம்? வீட்டுக்கு இருந்து போன் பேசக்கூடியவர்களாக இருக்கோம். இன்றைய காலகட்டத்தில சின்ன ஆக்கள் முதல் தள்ளாட கிழவன் வரைக்கும் முதியவர் வரைக்கும் கையில போன். அவங்களோட பிள்ளைக்கு காய்ச்சல் ஆயிக்கும், அவங்களோட மனைவிக்கு காய்ச்சல் ஆயிக்கும், பார்க்க நேரம் இருக்காது. ஆனா அதே இது அந்த போனை டெம்பர் உடைஞ்சிட்டேன்டா, அந்த போன் சொல்லிட்டு பழுதாகிட்டேன்டா, அந்த போனை டிஸ்பிளே போயிட்டேன்டா, அந்த கவர் மாத்தணும்டா, அந்த நைட்டே தூக்கம் போவாது. பெண்களா இருந்து என்ன செய்வாங்க? யார் எனக்குவாங்க யார் எனக்குவாங்கன்னு தேடி செல்பவர்களா தேடிப்பாங்க. நம்மளோட காலகட்டம் அப்படி மாறி இருக்கிறது. இது என்ன தலை? இந்த அஜ்னபி மஹ்ரமி உறவு பேணப்படாதால நம்ம யாரோட பேசுறதுக்காக அவ்வளவு கஷ்டப்படுறோம் அன்புக்குரியவர்களே.
இந்த பிரச்சனையாலதான் தாய் புள்ளைய விட்டுட்டு ஓடுறா, புள்ள தாயை விட்டுட்டு ஓடுறா. இந்த போன் வந்ததால சிறுவர்களுக்கு இந்த போனை கொடுக்காதீங்க அன்புக்குரியவர்களே. மதம் மாறி நம்மட மார்க்கம் என்ன சொல்லுது, நம்மட மார்க்கத்தை கற்று இவ்வளவு நாள் இருந்த புள்ள கூட என்ன செய்யுது, ஒரு கிறிஸ்டியனோட மதம் மாறி போகக்கூடிய புள்ளையாக இருக்குது அன்புக்குரியவர்களே. இதெல்லாம் என்னத்தால, இந்த அஜ்னபியான ஆண் பெண் உறவு பேணாதாலே. இந்த மஹ்ரம் என்றால் என்ன, அஜ்னபி என்றால் என்ன என்று விளங்கி நடக்காதவர்களாகத்தான் இந்த சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. சூரத்துல் அஹ்ஸாப்ல 33வது வசனம், வகர்னா ஃபி புயூதிகுன்ன, நீங்க உங்களோட வீட்டுக்கே இருங்க. வகர்னா ஃபி புயூதிகுன்ன, நீங்க உங்களோட வீட்டுக்கே இருங்க. வலா தபர்ரஜின தபர்ருஜுல் ஜாஹிலியத்தில் ஊலா, உங்களோட முந்தைய அறியாமை காலத்து பெண்கள், அதாவது என்ன ஜாஹிலியா காலத்து பெண்கள் எப்படி திரிஞ்சாங்க, மறைக்க வேண்டியதை மறைக்காம வெளிக்காட்டி திரிஞ்சாங்க. அப்படி நீங்க திரியாதீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். வீட்டுல இருந்து என்ன செய்யுங்க, தொழுது கொள்ளுங்க, சக்காத் கொடுங்க, நன்மைகளை செய்யுங்க என்று தான் அல்லாஹ் சொல்றான். அது மட்டுமல்ல, நாங்கெல்லாம் என்ன செய்யறோம், ஒரு அலங்காரம் செய்யாம வெளியாக மாட்டோம். ஏன் நம்மள மற்றாக்கள் பார்த்து இவ ஒண்ணும் இல்லையா அப்படி என்று கதைச்சிருவாங்களா, அவக்கு பயந்து இவக்கு பயந்து நடக்கிறாங்க. நம்மளை படைச்சது யாரு, நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீனே கூறி இருக்கிறான் என்றா நாம ஏன் மத்தாக்களுக்கு பயப்பட வேண்டும்? மத்தவங்க வந்து நமக்கு சொர்க்கம் தந்துருவாவா? தரமாட்டான். அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு சொர்க்கம் தருவான். அந்த ரப்புல் ஆலமீனுக்கு பயந்தவர்களாக தான் நாங்கள் வாழ வேண்டும் அன்புக்குரியவர்களே. وَقُلِ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ. என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ் என்ன சொல்றான் சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே? இந்த அலங்காரத்தை பத்தி கூறுகையில் அல்லாஹ் சொல்றான் என்ன தெரியுமா? ஒரு பொம்பளைய பார்த்து அல்லாஹ் கூறுறான், உன்னோட பார்வையை நீ தாழ்த்தி கொள்ளு, உன்னோட கற்புகளை நீ பேணிக் கொள்ளு, உன்னை வெளியே தெரிவதை தவிர மற்ற அலங்காரங்களை வெளிக்காட்டாதே. அலங்காரம் நம்ம அந்த அளவுக்கு யோசிக்க தேவையில்ல. சாதாரண பவுடர் பூசுறது கூட ஒரு அலங்காரம் தான். இந்த இன்றைய நாட்டில் என்ன நடக்குது, கிரீம் பூசுபவர்களாகவும் மேக்கப் செட் யூஸ் பண்றவங்களாகவும் தலையை தன் விரும்பியவாறெல்லாம் அலங்கரித்துக் கொள்வது, இதெல்லாம் என்ன ஒரு அலங்காரம் தான். ஒரு கல்யாணம் வீட்டுக்கு போற மாட்டா இந்த அலங்காரம் நம்ம பேசுவோமா? பேசுவோமா? ஒத்தராலையும் போக முடியும். யார் மூடிக்கொண்டு போறாங்க இந்த உலகத்துல? யார் மறைச்சி தன்னை மற்றவர்கள் பார்க்க கூடாதுன்னு யார் நடக்கிறாங்க? இல்ல, அவ அப்படி மாலை போடுறா, நான் எப்படி போடாம இருப்பேன், நான் எப்படி இருப்பேன், அவ காட்டுறா எனக்கிட்ட இல்லையா நான் காட்டுவேன் என்று மற்றவர்களுக்கு போட்டி போட்டி நடக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த சமுதாயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அன்புக்குரிய சகோதரிகளே. அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்றான் என்னமா, இந்த கொலுசு போடுற கதை போடலாம், ஆனால் சத்தம் கேட்கும், கால்களை அடித்து நடக்காதீங்க. ஏனென்றால் உங்களை மத்தாக்கள் திரும்பி பார்த்துருவாங்க அந்த சத்தத்தால. பொம்பளை எப்படி போகணும், சொத்ததாங்க, நீங்க கால்களை அடித்து நடக்காதங்க என்று அல்லாஹ் சொல்றான். இப்படியான விஷயங்கள்ல இருந்து நாங்க தவிர்த்து நடக்கணும் அன்புக்குரியவர்களே. இதுதான் அஜ்னபி மஹ்ரமியுடைய சட்டங்கள் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாக்கணும். நாங்கள் இந்த விஷயத்திலிருந்து தவிர்த்து நடப்பவர்களாக இருக்கணும். நமது பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும். இதற்கு முதல் நாங்கள் தெரியாமல் செய்திருக்கலாம், அதனை தௌபா செய்து நாங்கள் மீள்பவர்களாக மாறணும் அன்புக்குரியவர்களே. எனவே அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் இங்கு ஒன்று சேர்த்ததை போல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்துல நெல்லடியார்களில் ஒருவராக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக என்று பிரார்த்தித்தவளாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாஹ தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.